Hi friends, welcome back to HuNiTha Cooking. அஸ்ஸலாமு அலைக்கும்.
கோதுமை மாவில் எப்படி தேங்காய்ப்பூ புட்டு சுடலாம்னு சொல்லித்தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க,
ரொம்ப ஈஸியாக வீட்டிலேயே
எப்படி கோதுமை மாவில் தேங்காய்ப்பூ புட்டு சுடலாம்னு சொல்லி பார்க்கலாம்.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு நான் நாலு கப் அளவுக்கு கோதுமை மாவை எடுத்து அதை சட்டியில் கொஞ்சமாக போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாகும் வரை நல்லா கொஞ்சம் வறுத்தெடுத்திருக்கிறேன். வறுத்தெடுத்ததை இன்னொரு பவுலில் மாற்றி எடுப்போம். இதுக்கு பிறகு மாவை பிசைகிறதுக்கு தண்ணி வேணும் தானே. நாம் தண்ணியை சும்மா எடுக்காமல் இப்போ மாவுக்குள்ளே உப்பும் சேர்க்கணும் தானே. அதனால் நம்ம தண்ணிக்குள்ளேயே உப்பு சேர்த்து உப்பு தண்ணியாகவே
இன்னொரு பவுலில் எடுத்துப்போம்.
நாம் எடுத்த உப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக மாவுக்குள்ளே சேர்த்து பிசைஞ்சு எடுப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுப்போம். எப்பவும் நாம் மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணியை சேர்த்து பிசையணும். ஏனென்று சொன்னால் நாம்
மொத்தமாக ஒரே அடியாக
அவ்வளவு தண்ணியையும் சேர்த்தோம்னு சொன்னால் மாவு லூஸ் ஆகிடும். லூஸ் ஆனன்னு சொன்னால் நம்மளுக்கு நல்ல பதத்துக்கு மாவு வந்து சேராது. அதனால தான் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்தோம்னு சொன்னால் நாம் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல பதத்துக்கு மாவு வந்து சேரும்.
நாம் புட்டு மாவை ரெடியாக்கும் போதே நாம் புட்டு அவிக்கிறதுக்கு தேவையான சுடுதண்ணியையும் அடுப்பில் வச்சு சூடாக்கினோம்னு சொன்னால் நாம் புட்டு குழலில் போடும்போது அதுவும் நல்லா சூடாகி இருக்கும். அதனால தான் அடுப்பில் புட்டு அவிக்கிறதுக்கு தேவையான சுடுதண்ணியையும் போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ கையால் புட்டு மாவு பிசைஞ்சு முடிஞ்சு இனி அந்த புட்டு கொஞ்சம் மணி மணியாக வாரத்துக்கு என்ன இது மாதிரி ஒரு சில்வர் கிண்ணம் ஒண்டால் நல்லா வெட்டி வெட்டி விட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் புட்டு நல்லா மணி மணியாக வரும். நல்லா அந்த சில்வர் கிண்ணத்தால் நல்லா கொஞ்சம் நல்லா வெட்டி வெட்டி விடணும். நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா கொஞ்சம் வெட்டி வெட்டி விட்டோம்னு சொன்னால் மாவு நல்லா மணி மணியாக வரும். இப்போது நமக்கு பிட்டு மாவு நல்லா மணி மணியாக ரெடி ஆயிட்டு. இனி இது போல் ஒரு புட்டுக்குழல் எடுத்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற சில்லை எடுத்து அதுக்குள்ளே நல்லா போட்டுட்டு அடியில் கொஞ்சமாக நாம் எடுத்த தேங்காய் பூவை கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு பிறகு நம்மட மாவையும் அதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நடுவில் தேங்காய் பூவை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு மாவை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு கடைசியாக நம்ம மூடக்குள்ளே புட்டுக்குழல்ல மூடக்குள்ளே அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் பூவை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு மூடியை போட்டு நாம் புட்டை அடுப்பில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணியும் நல்லா கொதிச்சிட்டு நல்லா ஆவி பறக்குது. இனி புட்டுக்குழலை வச்சு அவிச்சு எடுக்க வேண்டியதுதான்.
பிட்டு நல்லா அவிஞ்சிடுச்சு. எப்படி நாம் அவிஞ்சதை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால், அந்த பிட்டுக்குள்ளாலுக்குள்ளால நல்லா ஆவி வருது. அதை வச்சு தான் நம்ம பிட்டு அவிஞ்சிடுச்சேன்னு கண்டுபிடிப்போம். அதோட நல்லா வாசமும் வரும். பிட்டு அவிஞ்சு நல்லா வாசமும் வரும். அதை வச்சும் நாம் பிட்டு அவிஞ்சிட்டேன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். இனி பிட்டை இறக்கி எடுப்போம். வாவ், நல்ல வடிவாக புட்டு அவிஞ்சிடுச்சு. நல்ல வாசமாகவும் இருக்குது. இப்போ நம்ம புட்டுக்குழலேருந்து கலட்டி எடுப்போம் புட்டை. சூப்பராக புட்டு வந்திருக்கு. இப்படியே மீதி புட்டையும் ஒன்று ஒன்றா அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இரண்டாவது புட்டும் நமக்கு ரெடி ஆயிட்டு. இப்போ மூணாவது புட்டும் ரெடி ஆயிட்டு. நான் மூணு புட்டு அவிக்கிற அளவுக்கு தான் மாவு எடுத்த நான். இப்போ நமக்கு நல்லா கரெக்டாக மூணு புட்டுக்கு அவ்வளோ மாவும் நல்லா
போதுமானதாக இருந்துச்சு. இப்போ மூணு புட்டையும் அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், நடுவில் தேங்காய் பூ, இரண்டு சைட்லேயும் தேங்காய் பூன்னு சொல்லி புட்டு சூப்பராக வந்திருக்கு.
இதை நம்ம விரும்பின மாதிரி சாப்பிடலாம். இறைச்சி கறி, மீன் கறி, பருப்பு கறி,
சம்பல், சட்னி,
சொதி, பால் கறி, எந்த கறியோடனாலும் சாப்பிடலாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் சீனி, வாழைப்பழம் இதோடையும் சாப்பிடுவாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா இது போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தோட மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.